ஹலோ, உன்னை கேட்டனா?
என்ன கேட்கிறேன் என்ன யாருக்கிட்ட பண்ண கேட்பேனா?
உன்னை கேட்டனா?
அப்படிதான் கேட்பேங்கிறல்ல.
ஹலோ,
பாப்பா வீடு எடு. நான் அவருக்கு பேசுற வீடு எடு.
பேர் யுவா வினோத்னு வர.
லோன் கேட்பாங்களாமா? மயில் மட்டும் கேட்பாங்களாமா?
ஆ,
நீ பத்தாயிரம் கொடுங்க, நான் வேணாம் சொல்ல. நீ பேசு, பத்தாயிரம் கொடு, நான் பத்தாயிரம் கொடுக்குறேன்.
வேறு என்ன மரியாதை பேசிக்கிட்டு இருக்காத.
ஆ எப்ப உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் மரியாதை இல்லைம்மா?
ஏ என்னப்பா வீடு நல்லா இடம் பேர் என்ன பேர் பைசா இல்லை, எங்களை ஆள் இல்லை, சும்மா தெருவில் வெட்டி வெட்டியா சுற்றி தெரியுறியா?
இப்ப என்ன? ஆ அப்ப அப்ப நாங்க தெருவில் இருக்கோமா?
அப்புறம் சும்மா வாயை விட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது இந்த விட்டு.
இல்ல நாங்க தெருவில் இருக்கோமா கேட்கிறேன். ஆ வாயோட கூடாதம்மா. மயில் மட்டும் கேட்பாங்களாம்மா லோன் தரவுக்கு?
உன்னைய கேட்டனா?
என்னென்ன யாரை கேட்டாலும் யாரு யாரை கேட்டாலும் கேட்பேன்.
அப்புறம் நான் இடம் கேட்ட உனக்கு என்ன பண்ணது? யாரும் கேட்ட உனக்கு என்ன பண்ணது?
யாரை கேட்டாலும் கேட்பேன்.
யாரும் கேட்ட உனக்கு என்ன பண்ணது?
நான் கேட்பேன்.
யாரை கேட்ட உனக்கு என்ன பண்ணது?
யாரை கேட்பேன் கேட்பேன். இது திருப்பூர் வரைக்கும் அந்த திருப்பூர் வரைக்கும் போக மாட்டேங்குது.
ஏ போ, நீ எங்கே எங்கேயும் எங்கேயும் வேணாம் போ, போ முதல்ல போ,
ஆ ஆபீஸ் பாப்பா எடுக்கிற ஆபீஸ் கொடுக்குறதுக்கு லோன் கேட்கறவங்களுக்கு ஆ என்னன்னு இல்லை,
போ, இப்போ கொடு போ. ஆ, உன்னைய கேட்டனா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கெட்ட ஓ ஓவா கெட்ட முடியல, நீ என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க?
மரியாதை பேசணும்.
என்ன மாதிரியா பேசுற?
ஆயிரத்தி ஒரு டீ கூட வாங்க முடியாது, சத்தியமா வாங்க முடியாது.
ஆ, என்னடி நீ கெட்டு கெட்டாம போய் போய் முதல்ல போ.
சரியா? ஒரு டீ கூட வாங்க முடியாது. நீ யார்கிட்ட வேணா போய்க்க, ஆபீஸ் போய் மேலே யார்கிட்ட வேணா போய்க்க, ஒரு டீ கூட வாங்க முடியாது.
நான் யா யார்கிட்ட லோன் கொடுத்து நான் வாங்கிக்கிறேன். ஆ, நீ போ.
பணத்தை கொடுத்து மரியாதை நான் பேசுவாங்களாம். நீங்க மயிர் மட்டைன்னு என்ன ஒரு வச்சாலும் வச்சுருக்கியா?
ஆ,
லோன் வாங்கினவங்கள
நீ வீடியோ கட் பண்ண, நீ ஒரு பொம்பளை என்ன வீடியோ கட் பண்ண பேசு.
இல்ல நீ ஆமா வீடு ஏன் வீடு ஆஃப்டர் பத்தாயிரம் தானே கூடி இருக்க பத்தாயிரம் செலவு பண்ணிக்க.
நீ வீடியோ கட். ஆ, என்னது?
ஆஃப்டர் பத்தாயிரம் இவனுக்கு செலவு பண்ணிக்க.
ஆ சரி, ரொம்ப பொறுமையாக சோதிக்கிற.
பேசு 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 நீ. நானும் அதை இவ்வளோ பொறுமையா தான் பேசுறேன்.
மரியா பொம்பளை என்ன மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் பொம்பளை என்னன்னு பொம்பளை என்னன்னு பொம்பளை இல்ல பொம்பளை என்னன்னு பொம்பளை என்னன்னு என் உங்க அம்மா பொம்பளை இல்லையா?
என்ன என்ன என்னப்ப காடு போயிடுங்கிட்டு
உங்க அம்மா பொம்பளை இல்லையா? பொம்பளை பாத்துருக்கீங்க.
இங்கே வாய் மாதிரி இருக்கேன்னா வாயை உடச்சு போயிடும்.
அப்புறம் இல்ல இல்ல பொம்பளை பாத்துருக்கீங்கன்னா இல்ல பொம்பளை தான் பாத்துருக்கேன் என்ன கேட்கிறேன்.
உடச்சி வாய் மாதிரி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காத. ஹலோ ஹலோ
ஆமா பொம்பளை என்ன இல்ல பொம்பளை என்னன்னு கேட்கிறேன்.
ஹலோ,
இல்ல பொம்பளை பார்த்து விட்டு போயிட்டாங்களாமா? ஏ பொம்பளை என்னன்னு போய் பொம்பளை என்ன பொம்பளை தான் லோன் கொடுத்துருக்கிய, ஆம்பளை லோன் கொடுக்குறப்ப
இப்போ ஒரு ஆம்பளை என்ன இப்படி பேசிட்டு முன்னா வீடியோ எடுத்துக்கணும்னா வச்சுக்கோங்க, சத்தியமா தூக்கி அடிச்சு போயிடுவான்.
அடிவேன் பாப்போம். எங்க அடி அடிவே.
காடு மாதிரி ஏற்றிக்கிட்டு.
ஆ பொம்பளைக்கு லோனை கொடுத்து பொம்பளை எல்லாம் விட்டுக்கிறீங்களா?
சொல்லுங்கம்மா. ஹலோ
பொம்பளை தான் லோன் கொடுத்துருக்கீங்க.
ஹலோ, சொல்லுங்கண்ணே. ஆ, யுவாஸ் வினோத்தன் வரோம்ண்ணே.
எவ்வளவு திமிரா பேசி பொம்பளை விட்டு கொடுக்காங்களாம்ல?
அண்ணா, யுவாஸ் யுவாஸ் வினோத்தன் வரோம்ண்ணே.
பொம்பளை தான் லோன் கொடுத்துருக்கீங்க கூப்பிட்டுச்சு.
மா இந்த இருமா பணம் போட்டுக்கிட்டு இருக்கேன் இங்கே பத்தாது.
பாப்பா இந்த திருப்பூர் மக்கள் கழ முன்னேற்ற கழகம் இருக்குல்ல திருப்பூர், அந்த மெம்பருக்கு அனுப்பு. சரி மாமா அனுப்பிடு.
ஹலோ ஹலோ ஹலோ,
லோன் கேட்டு கேட்க காசு லோன் இருக்கு
ஆ சொல்லுங்கம்மா. புரியல.
வீடியோ கட் பண்ணாத.
ஆ, அதே தான், அதே தான். ஆமாம், நல்லா எடுமா, தெரியுதா?
அது அப்படியே சளி மாமா கழுத்து.